ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த தெய்வீக இறை அருட்பகுதி ஐம்பத்தி எட்டில் KANDHAR ANDHAATHI பாடல் ஐம்பத்தி ஆறு திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
தென்னவனங்கனஞ் சூழ்காத்திரி நகசூலகரத் தென்னவனங்கனன் தப்பத நீட்டினன் செல்வ முன்பின் தென்னவனங்கனன் நீற்றாற்றிருத்திய தென்னவின்னன் தென்னவனங்கங் கைச்சிலைக் கூனையுந் தீர்த்தருளே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் ஐம்பத்தி ஆறு பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. தென்னவனம் தென்னஞ்சோலைகளும் கணம் மேகங்கள் சூழ் கவிந்து கொண்டிருக்கும் திரிநக திருத்தணி, பரங்குன்றம், திருச்செங்கோடு என்ற மூன்று மலைகளுக்கு அதிபதியே சூலக்கர கையில் சூலத்தை பிடித்திருக்கும் தென்னவ தென் திசைக்கு அதிபதியான எஜமானனின் அங்க அங்கம் உடல் அனந்த அழியும்படி பத நீட்டினன் காலால் எட்டி உதைத்த பரமசிவனின் செல்வக்குமாரனே. முன் முன்னொரு காலத்தில் பின் பின் முதுகில் கூனுடைய தென்னவன் பாண்டியனின் அங்க உடல் கூனை நன்னீராற்றல் நன்மையே பயக்கும் விபூதியால் திருத்திய தென்ன செறி செய்து நிமிர்ந்தது போல இன்னமும் இப்பொழுதும் தென்ன வனப்புடைய அனங்கன் மன்மதனின் அம் அழகிய கை சிலை கையில் பிடித்த கரும்பு வில்லின் கூனையும் வளைவையும் தீர்த்து நீக்கி அருளானே. அந்த மன்மதன் என்மேல் வானத்தை எய்தாதபடி நீ அணிந்திருக்கும் மாலையை தந்தருள வேண்டும். பொழிப்புரை மற்றும் விளக்க உரை.
திருத்தணி, பரங்குன்று, திருச்செங்கோடு என்கிற மலைகளுக்கு அதிபதியானவனை காலந்தாகிய சிவனின் மைந்தனை முன்பு சம்பந்த பிள்ளையாய் பாண்டியனின் கூனை நிமிர்த்தியது போல மன்மதனின் வில்லின் வளைத்தவளையும் நீக்க வேண்டும் என்ற அழகிய கருத்துக்களுடன் விளக்கமாக முன்பின் என்கிற சொல்லுக்கு வேறு ஒரு நல்ல பொருளும் இருக்கிறது. பாண்டியனுக்கு முன் மார்பிலும் பின் முதுகிலும் கூண்கள் இருந்தன என்பது தக்கயாக பரணியில் சொல்லப்படுகிறது. ஆதலால் முன்பின் என்னும் சொற்சொடருக்கு முன்னும் பின்னும் இருந்த இரண்டு கூண்கள் என்ற பொருள் கொள்ளலாம் என்ற அரிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதர் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.